சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை இந்த அடிப்படை கொள்கைகளை ஆதிதிராவிட மக்களும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட துறைதான் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. சமுதாயத்திலே ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலையில் இருக்க மக்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் கல்வி ஒன்றுதான் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடும் என்பதை அடிப்படையாக கொண்டுதான் நம்முடைய துறை சார்பாக பள்ளிகளும் விடுதிகளும் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
1962ஆம் ஆண்டு மாநிலங்களவையில பேரறிஞர் அண்ணா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருந்தார். தமிழ்நாட்டுக்கு தொழில் வேண்டும், அந்த தொழில் எல்லாருக்கும் வேண்டும் அப்படின்னு பேரறிஞர் அண்ணா பேசியிருந்தார். அந்த கனவை நிறைவேற்றியவர் தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எந்த துறையிலெல்லாம் பிறப்பின் பெயரால் வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ அந்தந்த துறைகளெல்லாம் அனைத்து மக்களுக்குமான துறையாக மாற்றி காட்டியவர் தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். பிறக்கும் போதே யாரும் முதலாளியாக பிறப்பதில்லை, முயற்சி செய்தால் யாருமே முதலாளி ஆகலாம் என்பதற்கு உதாரணம் தான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி. அந்த வகையில தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு ஆதி திராவிடர்கள், பழங்குடியின மக்கள் தொழில் துறையில் சாதிக்க வேண்டும்னு ஏராளமான திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்தியிருக்கு. சமூக நீதி என்பது எல்லா இடத்திலும் எல்லா துறையிலும் இருக்க வேண்டும் என்று சிந்திப்பவர் தான், நினைப்பவர் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். சமூகத்தில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வை நீக்கி சுயமரியாதை, சமத்துவம், ஒடுக்கப்பட்டோருக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரம் என்ற நிலையை நோக்கிய பயணத்தை எந்தவித சமரசமுமின்றி நம்முடைய திராவிட மாடல் அரசு அதை முயற்சி செய்து எடுத்துக்கொண்டிருக்கிறது. கல்வியில் சாதித்துள்ள ஆதி திராவிடர் பழங்குடியின மக்கள் அடுத்த தொழில்துறையிலும் இன்னும் பல உயரங்களை தொட கழக அரசு என்றைக்கும் துணை நிற்கும்.